எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட அடிஷ்னல் லிஸ்ட்டு, அதாவது பிசியோட அடிஷ்னல் லிஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத பற்றி தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அதாவது இந்த இந்த வீடியோ வந்து நீங்கள் தெளிவாக பார்த்தா தான் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு டு நாலு பாயிண்ட் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் பாதியிலே பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபுல்லாக வரைக்கும் பாருங்கள். சரி, நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து அடிஷ்னல் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அதில் வந்து அதாவது ரோஸ்டர் வைஸ் எதுவுமே விடலை, வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும்தான் விட்டுருக்காங்க. அப்படிங்கப்போ நம்ம எத்தனை மார்க்லேருந்து எடுத்திருக்காங்க என்னங்கிற ஒரு ஒரு அடிப்படையான ஒரு டீட்டெயில் கூட இல்லை. அதனால் சில பேர் சொன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்சு சில பேருக்கு வந்திருக்கு. எனக்கு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க வந்து அவங்க வந்து பார்டர் மார்க்கில் தான் இருக்காங்க. அந்த பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்கள கூப்பிட்ருக்காங்க. அதனால் இங்கே அதை வந்து ஃபுல் டீட்டெயில் எதுவுமே இல்லை. அதனால் இப்போ நம்ம வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு விஷயத்துக்கு வரவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேரை வந்து இந்த ஃபிசிக்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க. எந்த மார்க்கில் கூப்பிட்டாங்க, அப்புறம் என்ன டேட் ஆஃப் பர்த்து, எந்த க எந்த கம்யூனிட்டிலேருந்து கூப்பிட்ருக்காங்க, இதை பற்றின எந்த ஒரு விஷயமும் யாருக்குமே தெரியாது. இஓஎஸ்ஆர்பிக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை வந்து பார்டரில் இருக்கவங்களே நிறைய பேரை கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு லிஸ்ட்டு வந்துருந்துச்சி அப்படின்னா என்னோடய வாழ்த்துக்கள். நீங்கள் தயவுசெய்து ஃபிசிக்கலுக்கு போகாமல் மட்டும் இருந்துடாதீங்க. உங்களால் முடிஞ்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இன்னையிலேருந்து இல்லைனா நாளைக்கு காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு போட்டுட்டு உங்களுக்கு என்சிசியோ இல்லை வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டோ அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் தவற விட்டுற வேண்டாம். உங்கள் நேரத்துக்கு வந்து கிடச்சிருச்சுன்னா என்ன செய்வீங்க? அதாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து நம்ம வெற்றி அடைகிறோம் தோல்வி அடைகிறோம் அப்படிலாம் ரெண்டாவது பிரச்சனை, போய் சண்டை செய்யணும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து அதை மறுக்காமல் போய் ஃபிசிக்கலில் என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு போட்டிங்க அப்படின்னா மேபி நிறைய நிறைய பேருக்கு இதில் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதாவது குறிப்பாக வந்து பெண்கள் இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிருங்க, தயவுசெய்து போயிருங்க, போகாமல் இருக்காதீங்க. பெண்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது, ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம வந்து ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போ வந்து ஃபிசிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஃபிசிக்கல் எப்போ இருக்கும் அப்படின்னா ஆஃப்டர் ஆஃப்டர் ஃபிஃப்டீன், அதாவது ஆகஸ்ட்டு பதினஞ்சுக்கு பிறகு தான் இருக்கும். அதிகபட்சம் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களை கூப்பிட்ருவாங்க. உங்களுக்கு இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ஹால் டிக்கெட்டு வந்து உங்களுக்கு மெயிலுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வெப்சைட்லேயே போட்டுருவாங்க. எஸ்ஐ வந்து மெயிலுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா ஒரு முந்நூறு பேர் தான் இருந்தாங்க. இது எட்டாயிரம் பேர் அப்படிங்கப்போ மெயிலுக்கு அனுப்புவாங்களா என்னன்னு தெரியல. மேபி இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு இன்னொரு தெரிஞ்சிடும். கரெக்டாக ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் ஃபிசிக்கல் இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். அதிகபட்சம் பதினஞ்சு நாள் தாங்க. பதினஞ்சு அதாவது பதினஞ்சா நாள்லேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ஓவரால் எப்போ வருங்கிறத பார்த்துருவோம். அதாவது இந்த ஃபிசிக்கல் முடிஞ்சு ஒரு சில வாரத்திலே உங்களுக்கு ஓவரால் வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு சில வாரத்திலே ஓவரால் வந்துவிடும். நீங்கள் வந்து அதுக்குன்னு வந்து இப்போ இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து பயந்துட்டு இருந்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப சீக்கிரமே வந்துடும். ஏன்னா அவங்க இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு அடுத்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அடுத்து ஒரு பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதனால் இவங்க அதை ஃபுல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சீக்கிரமே தான் எல்லாத்தையும் உங்களை பண்ணுவாங்க. அடுத்து வந்து ட்ரைனிங் எப்போ இருக்குங்கிறத சொல்கிறேன். ட்ரைனிங் எப்போ இருக்கும் அப்படின்னா நவம்பர் அல்லது டிசம்பர், அந்த ரெண்டு அந்த ரெண்டு மாதத்தில் ஏதாச்சும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நவம்பர் டிசம்பரில் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மாதம், அதாவது நீங்கள் ஓவரால் ரிசல்ட்டு விட்டு ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு மெடிக்கல் வெரிஃபிகேஷன் ரெண்டு மாதத்தில் முடிச்சிருவாங்க. ரெண்டு மாதத்தில் முடிச்சுட்டு நவம்பர் டிசம்பரில் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து உள்ளே தள்ளுறதுக்கு, அதாவது இப்போ பிஆர்எஸில் தள்ளுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டு மாதம்லாம் போகும். நான் இன்னும் ஒரு இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் ஒரு டீட்டெயிலும் கேட்டுட்டு உங்களுக்கு நான் எந்த டேட்டுங்கிறத க எந்த மாதத்தில் ட்ரைனிங் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது வரைக்கும் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.